Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் மரணம் பற்றிய திடுக்கிட வைக்கும் உண்மைகள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீராத பயம் என்றால் அது என்ன என்று கேட்டால் அதற்கு நிச்சயம் மரணம்தான் பதிலாக இருக்கும். ஏனெனில் நமக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் மரணம் நிச்சயம் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நிகழும். வாழ்வில் ஏற்படும் ஓர் மாற்றத்தை தவிர்க்க முடியாது என்றால் அது மரணமாகத்தான் இருக்கும். உண்மை ஒன்று. இடக்கை பழக்கம் உள்ளவர்கள் வலக்கை பழக்கம் உள்ளவர்களை விட மூன்று வருடம் முன்பே மரணத்தை சந்திப்பார்களாம். உண்மை இரண்டு. இறந்த சடலங்களை நான்கு நாட்கள் கழித்து பார்த்தால் வீங்கி காணப்படும். அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் உடலில் உள்ள வாயுக்கள் மற்றும் நீர்மங்கள் தன்னிலவு மூலம் வெளியேற்றப்படுவதால்தான். உண்மை மூன்று. மனிதன் வயதாவதால் இறப்பதில்லை. வயதாகும் போது உடலை தாக்கும் நோய்களால் தான் மரணிக்கப்படுகிறான். உண்மை நான்கு. தடயவியல் விஞ்ஞானிகளால் இறந்த சடலத்தின் மீதுள்ள உயிரினங்களைக் கொண்டே இறந்து எத்தனை நாட்கள் ஆயிருக்கும் என்பதை சொல்ல முடியும். உண்மை ஐந்து. ஒரு மனித தலை துண்டிக்கப்பட்ட பின்னர் சுமார் இருபது நொடிகள் நனவுடன் இருக்கும். உண்மை ஆறு. உலகில் பெரும்பாலான மக்களின் இறப்பிற்கு காரணமாக இருப்பது இதய நோய், விபத்து அல்லது பிரசவம். உண்மை ஏழு. இதய துடிப்பு நின்ற சில நிமிடங்களிலேயே மூளை செல்களும் இறந்துவிடும். ஆனால் நம் சரும செல்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் வரை உயிருடன் இருக்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் மரணம் பற்றிய திடுக்கிட வைக்கும் உண்மைகள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.